இத்தனை பொழுது தாழ்ந்தேன் என விரைந்து ஏகுவார் முன், இத்தனை பொழுது தாழ்ந்தேன் என விரைந்து ஏகுவார் முன், மொய்த்த பல் சகுனமெல்லாம் முறை முறை தீங்கு செய்ய, இத்தகு தீய புட்கள் ஈண்ட முன் உதிரம் காட்டும் அத்தனுக்கு என்கொல் கெட்டேன் அடுத்தது என்று அணையும் போதில். இங்கதான் சொல்றார் பாருங்க, இத்தனை பொழுது தாழ்ந்தேன். பெருமானே மன்னிக்கணும், இன்னைக்கு விலங்கை தேடிட்டு ரொம்ப தூரம் போக வேண்டியதாக போச்சா, அதனால் கொஞ்சம் தாமதமாயிருச்சு. நாம் என்னைக்காவது அப்படி ஒரு உணர்வு நமக்கு வந்திருக்குமா? நீங்கள் சும்மா சிம்பிளாக நம்ம அளவில் வச்சு பார்ப்போமே. ஒரு காலையில் எழுந்து ஒரு ஆறு மணிக்கு குளிச்சுட்டு ஒரு ஆறரை மணிக்கு பூசையில் உட்காருவோம்னு வச்சு, இது வழக்கமான ஒரு நம்முடைய நாள் காட்டில் நம்முடைய திட்ட நேரம். இன்றைக்கி ஆறு மணிக்கு பூசையில் உட்காரல, ஏதோ ஒரு சூழல், ஏழு மணி ஆகிப்போச்சு. உட்காரும் போதே சுவாமி மன்னிச்சுக்கணும், கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. என்னைக்காவது சொல்லியிருப்போமா நம்ம வாழ்நாளில்? நான் சொன்னது இல்லைங்க. அம்மா சாமி தானே இன்னைக்கு லேட்டாகி போச்சு, அதெல்லாம் எப்போ தண்ணி ஊற்றினாலும் நம்ம சாமி ஏற்றுக்க போகிறார். அப்படித்தான் அறிவு போகுதே ஒழிய, சாமி மன்னிக்கணும் இன்னைக்கு தாமதம் ஆயிருச்சு அப்படிங்கிற உணர்வு வருவதில்லைங்க. சொல்கிற போது இருக்கிற உணர்வு பூசை உணர்வு, இன்னைக்கு தாமதம் ஏழு மணிக்கு உட்காந்துட்டோமே அப்படியா இருக்குன்னா பத்து மணிக்கு பண்ணாலும் பண்ண வேண்டிய நம்ம சாமி தானே. யாராவது கோயிலாக இருந்தால் ஏன் கதவு திறக்கலன்னு கேட்பாங்க. இது நம்ம உடையவராச்சு இல்லை, ஐயோ நானாச்சு அவராச்சு, நீங்கள் வேலையை பாரியா. வீட்டில் இருக்கும் கேட்பாங்க, சாமி பூசை பண்ணல எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். சொல்லுவோமா இல்லையா? அழகாக சொல்லிடுவோம். எங்கள் சாமிக்கு எப்போ ஊற்றுன்னு எனக்கு தெரியும், நீ அவர் நீ நாம் ஏதாவது அவங்ககிட்ட போய் வம்பிழுத்துட்டு இருப்போம், அட போய் பூசை பண்ணு போ அப்படி ஒரு வீட்டில் இருக்கிறவர், அது எங்கள் சாமிக்கு பூசை பண்ணுற எங்களுக்கு தெரியும், நீங்கள் நான் கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்கள். அட பதில் அப்புறம் கேட்டுக்கலாம், வேலை நீங்கள் முதல் பதில் சொல்லு, அப்புறம் நான் பூசைக்கு போகிறேன் அப்படின்னு நம்ம சண்டை போட்டுட்டு இருப்போமுங்க. என்னைக்காவது ஒரு நாள் அந்த ஒரு உணர்வு வந்திருக்குமானா தெரியல. ஒருவேளை உங்களுக்கு யாருக்காவது வந்திருக்கலாம் ஒரு பதட்டம் ஏற்ப, ஐயோ சாமி மன்னிச்சுக்க, இன்னைக்கு நேரம் ஆகிப்போச்சு நேரம் ஆகிப்போச்சு அப்படி ஒரு தவிப்பு வந்திருக்குமானால் உங்கள் நெஞ்சம் அன்பு வயப்பட்டு இருக்குன்னு பொருள். ஒரு வேளை வரல அப்படின்னா இன்னும் அன்பு வயமாகலை, அன்புக்கான முயற்சி நடக்குது, அது இன்னும் பயன் தரக்கூடியது இன்னும் வரல, கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு ஒரு ஆறுதல் பெற்றுக்கொள்ளலாம். நாம் இன்னும் அன்பு வயம் ஆகலை, ஆயிடுவோம், ஒரு நாள் ஆயிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கலாம். இந்த நிமிடம் இல்லை. பதைப்பு இருக்குமானால் உங்கள் நெஞ்சு நல்ல நெஞ்சு.
ஏன் அந்த தவிப்பு வரணும். இப்போ குழந்தைக்கு ஆறு மணிக்கு பால் கொடுக்கணும், லேட்டாச்சுன்னா அட நம்ம குழந்தை தான் சாப்பிட்ட, ஏன் ஒரு நாள் அரை மணி நேரம் லேட்டாக போச்சுன்னா என்ன கெட்டு போச்சுன்னா நினைப்போம். அப்படி வேறு நினச்சிங்கன்னா என்ன, இதெல்லாம் அம்மாவான்னு கேட்போமா இல்லையா? இதெல்லாம் பெற்று வளர்த்து என்னத்தை பண்ண போகுது இல்லையா, தவிப்பியே காணமே. அப் அப்போ அந்த தாய் நெஞ்சு தவிக்குது பார்த்தீங்களா, ஐயோ என் குழந்தை நான்ல உணவு கொடுக்கணும் அப்படி, இது ஏன் சாமி இல்லவா, நான் தானே கொடுக்கணும், சாமி மன்னிச்சுக்க சாமி அப்படிங்கிற தவிப்பு வரலன்னா நாம் அந்த தாய் உள்ளம் நம்ம இடத்துல இன்னும் வரலன்னு அர்த்தம். இதை நம்ம இப்படி படிக்கும்போது தான் தெரிஞ்சுக்க முடியும், இல்லைன்னா வாய்ப்பு இல்லை. சரி, அப்போ இவர் புறப்பட்டு வரும்போதே மனதுக்குள்ள ஒரு கலக்கம், இன்னைக்கு நாம் தாமதமாக போகிறோன்னு. கடிகாரம்லாம் இல்லை, மேலே சூரியனை பார்க்குறாரு, உச்சி பொழுது, ஆஹா இந்நேரம் சாமிக்கு அமுது விட்டணுமே, சூரியன் உச்சிக்கு வந்துட்டான், இந்நேரம் நம்ம குடுமி தேவற்றில் நிற்கணும், இப்போ எங்கே இருக்கிறோம், இன்னும் சாமியே பார்க்க போகாமல் இங்கெல்லாம் நின்றுட்டு இருக்கிறோம் அப்படின்னு மனதுக்குள்ள ஒரு கலக்கம் ஏற்படுகிறது. இத்தனை பொழுது தாழ்ந்தேன், ஒரு மன்னிப்பு மனதுக்குள்ள தவிக்குது, பெருமானே இன்னைக்கு கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு வேகமாக வர்றார். விரைந்து ஏகுவார், வேகமாக வர்றார். ஏகுவார் முன், அப்படி அவர் வரும்போது வழியில் சில பறவைகள் அவருடைய கண்ணில் படுகிறது. சொல்றார், மொய்த்த பல் சகுனமெல்லாம். சகுனம் இன்னைக்கு நாம் பெரும்பாலும் இது பார்ப்பதில்லைங்க. இன்னைக்கு அவ்வளவு தூரம் தாண்டி வந்துட்டோம். ஒரு ஒரு பதினஞ்சு அல்லது இருபது ஆண்டுகளுக்கு முன் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன், ஒரு பெண் பார்ப்பதற்காக மாப்பிள்ளை வீட்டார் போகிறாங்கன்னா வழித்தடம் பார்க்கறது பழக்கம், பார்த்துட்டே போவாங்க. ஏதாவது என்ன இருக்குதுன்னு பாரு, சகுனம்லாம் சரியாக இருக்குதுன்னு பாரு அப்படிம்பாங்க. போயிட்டு திரும்பி வர வரைக்கும் சகுனம் நல்லா இருக்கணும், இல்லைன்னு வச்சுக்க ஏதாவது ஒன்று வழித்தடம் சரியில்லை, அந்த பொண்ணு வேண்டாம், வேறு பொண்ணை பார்ப்போம், அது சோதியம் சாதகம் சரியாக இருக்குது, அது சரியாக இருக்குது, எல்லாமே சரியாக இருக்குதுங்க, வழித்தடம் சரியில்லை வேண்டாம். இப்படி ஒரு ஒரு பழக்கம் நம்மிடத்துல ரொம்ப காலம் இன்றைக்கும் சில பேர்கிட்ட இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி நாம் இருக்கிற வேகமான உலகத்தில் அதெல்லாம் பார்க்கறதுக்கு நேரம் இல்லாமல் இருக்கிறோம். ஏன் யாருக்கும் வித்தியாசமே தெரியல. எது கல்யாணம் ஆனவங்களுக்கும் ஆகாதவங்களுக்கும் வித்தியாசம் தெரியாத காலமாக இருக்கிறோம். அதனால் பொட்டு வச்சுருக்காங்களா வைக்கலையா, கல்யாணம் ஆச்சா ஆகலையா, இவங்க முன்னாடி வர்றாங்களே இவங்க, அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண. அன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை. திருமணம் ஆனவர் என்ற ஒரு குறிப்பு தெரியும் பார்த்தோன்னே, கணவனை இழந்திருந்தால் ஒரு குறிப்பு பார்த்தா தெரியும். அதெல்லாம் அன்னைக்கு இருந்துச்சு. இன்றைக்கி அப்படி இல்லை, எல்லாரும் ஒரே போல தான் இருக்கிறாங்க. அதனால் வித்தியாசம் தெரியாத அளவுக்கான காலச்சூழலில் இருப்பதனால பெரும்பா அதுபோல் ஒரு பூனை குறுக்கு வரக்கூடாது, இது சில சில குறிப்புகள் இருக்கிறது. இதெல்லாம் சகுனம் என்று பெயர். இதுபோல் சகுனத்தில் அவங்க தனியான படிப்பு படித்தவர் யார்? திண்ணனார். அதனால் இப்படி வர்றாரு. வருகிற வழியில் எந்தெந்த பறவைகளை காணக்கூடாதோ அதெல்லாம் கண்ணில் படுதான். சொல்ல பாருங்க, மொய்த்த பல் சகுனம் எல்லாம் முறை முறை தீங்கு செய்ய. அப்ப அவருடைய கண் பார்வையில் எது புலப்பட்டது? இத்தகு தீய புட்கள். புல் அப்படின்னா பறவை, தீய புல் அப்படின்னு அர்த்தம். இன்னென்ன பறவைகளை கண்ணுற்றால் சில தீங்கு நடக்கும் என்பது அவர் படித்த பாடம். தீய புட்கள் எல்லாம் என்ன செய்யும்? ஈண்ட முன் உதிரம் காட்டும். இங்கே தான் நீங்கள் இந்த இடத்துல தான் ஒரு குறிப்பை ஆழமாக மனசில் வைக்கணும். இப்போ இந்த வரி என்ன சொல்லுதுன்னா, இந்த பறவைகளை பார்த்தால் ரத்தம் வெளிப்படும், ரத்தத்தை பார்க்க வேண்டிய நேரம் அர்த்தம். இதுக்கு உரையாசிரியர் தரும்போது ஆந்தை, கோட்டான், கூகைன்னு சொல்லுவாங்க, அது போன்ற பறவைகள் கண்ணில் பார்த்தா அது உதிரம் காட்டும். இந்த உதிரம் காட்டும் அப்படின்னா அடுத்த வினாடி என்ன தோணும்னா, நமக்கு என்ன நடக்க போகுதோன்னு தோணும். இந்த பறவையை பார்த்தா ரத்தம் வரும். யாருக்கு? பார்த்தவங்களுக்கு. அப்படித்தானே தோணும். அப்போ நான் பார்த்தேன், இப்போ எனக்கு வரும் அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு தோன்றுமே ஒழிய, நான் யாரை பார்க்க போகிறேனோ அவங்களுக்கு வரும் தோணாது. இதாங்க அடிப்படையாக. யாராக இருப்பினும் நீங்கள் புறப்பட்டு வந்தீங்க, பூனை குறுக்கால வந்துச்சு, திரும்பி வீட்டுக்குள்ளே போகிறீங்க. எதுக்காக? போகிற பயணம் தடைப்படுது, வேண்டாம், பூனை குறுக்கால வந்துச்சு, திரும்பி போனீங்க. அது உங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தானே திரும்பி போகிறீங்க. நீங்கள் பார்க்க போகிறதுக்கு ஏதாவது ஆயிரும்னா துணிஞ்சு போயிருமில்ல, ஆகட்டும் விட அவனுக்கு அப்படின்னு கிளம்பிடுவோம் மாட்டோமா? அது குறுக்க விட்டுட்டு அது கிளம்புவான். டே எங்கள் ஒரு பூனை விடு, அவன் பார்க்கத்தான் போகிறான், அவன் அவன் நம்ம ரொம்ப நாளாக ஏமாற்றிட்டே இருக்கிறான், விடிய ஒரு பூனை உள்ள, ஏன் ஏதாவது அவனுக்கு ஏதோ ஆகுமாமே, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு நாம் நினச்சிருவோம். அப்படிலாம் இல்லை. அப்போ ஒரு ஒரு சகுனம் என்பது அதனுடைய குறிப்பு நமக்கு நிகழும் என்பது தான் நம்ம அறிவு பற்றி இருக்கிற தன்மை. அது மாதிரி இப்போ இவர் சொல்லுகிற இந்த சகுனம் திண்ணனாருக்கு என்ன தோணணும்னு கேட்டால், தனக்கு ஏதோ தீங்கு நடைபெற போகிறது என்கிற எண்ணம் தான் வரணும். ஆனால் அவருக்கு அது வரல. ஏன் ஏன் வரல?
இதுதான் கேள்வி. இந்த இந்த கேள்விக்கு பதில் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாட்டில் இருக்குது. அந்த நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாட்டை மீண்டும் ஒரு முறை பாருங்க. அவனுடைய வடிவெல்லாம் நம்பக்கல் அன்பென்றும், அவருடைய உருவமே அன்புன்ட்டார் முதல் வரியில. ரெண்டாவது வரியை நமக்கு இப்போ வேணும். அவனுடைய அறிவெல்லாம் நம்மை அறியும் அறிவு. அவர் அறிவு முழுக்க என்னை பற்றியே நினைச்சிட்டு இருப்பாயா, என்னை தவிர்த்து அவன் தன்னையே நினைக்க மாட்டான். அப்படிப்பட்ட அன்பன் என்று அந்த வரியில சொன்னார். அப்ப தீய சகுனம் உதிரம் காட்டும் என்ற தான் படித்தது இந்த வினாடி அவருக்கு வந்தோன்னே என்ன தோணுது? குடுமித்தேவருக்கு என்ன ஆயிற்றோன்னு நினைச்சார். இப்ப தனக்கு என்ன ஆக போகிறதோன்னு அவர் நினைச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இங்க சொன்ன வரி பொய்யா போயிடும். சேக்கிழார் பெருமான் இங்க கொடுத்த அந்த வரி இந்த இடத்துக்கு வரும்போது மாறுபட்டு இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. அந்த வரியில சொல்லப்பட்டது அப்படியே ஒரு தீய சகுனம் உதிரம் காட்டும். எனவே இந்த உதிரம் யாருக்கு காட்டப் போகிறது? ஐயையோ, குடுமித்தேவருக்கு ஏதோ தீங்கு வரப்போகிறது. பதைப்பு அப்பே ஆரம்பிச்சிருச்சு. நான் சாமி பார்க்க போகல, போறதுக்கு முன்னாடியே இந்த தீய குறிப்புகள் உதிரம் காட்டும் என்ற அளவில் மனதுக்குள் ஒரு பதைப்பு வந்துவிட்டது திண்ணனாருக்கு. அப்படியே பாருங்க. இத்தீய புட்கள் ஈண்ட முன் உதிரம் காட்டும் அப்படின்னு ஒன்று, அத்தனுக்கு என்கொல். ஐயையோ இன்னைக்குங்க நான் வேற தாமதமா போறேனே. நான் முத நாள் தவிச்சார் இல்லையா, ஐயோ உன்னோட்டு போக மாட்டேன், ஏன் விலங்குகள் இருக்கிறது, கொடிய வேடர் இருக்கிறாங்க, உனக்கு ஏதாவது தீங்கு பண்ணிடுவாங்க, நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன் நின்றவர் அப்படியே நேரம் ஆகும்போது ஐயையோ சாமி பசித்திருப்பாரே. எனவே போனால் தனித்திருப்பார், இருந்தால் பசித்திருப்பார். தனித்திருப்பது பரவாயில்லையா, பசித்திருப்பது பரவாயில்லையா, அப்படியே தடுமாறிட்டே இருந்தார். ஒரு முடிவுக்கு வந்தார். கொஞ்ச நேரம் தனித்திருந்தால் தப்பு இல்லை, ஆனால் பசித்திருக்க கூடாது. இப்போ முடிவு எப்படி எடுத்தார்? சிறிது நேரம், கொஞ்ச நேரம் நீ சாமி தனியாக வந்துடுற அப்படி வேகமாக ஓடி போய் வேட்டையை முடிச்சுட்டு அதை அதெல்லாம் வேண்டியதை எடுத்து கொண்டாந்து கொடுத்து உணவு கொடுத்துட்டு அப்படியே காவல் காத்துக்கிட்டு அடுத்த நாள் காலை வரை அப்படியே பெருமானையே பார்த்துக்கிட்டு அப்படியே நிற்கிறார்னா, வில்லும் அம்பும் வைத்து கொண்டு நிற்கிறார்னா என்ன அன்பாக இருக்கும், அளவிட முடியாத அன்பு. அதை நூலில் எழுத்தில் காட்ட இயலாது. அதனால் சொன்னார், ஏ இது உதிரம் காட்டுமே, என் தலைவனுக்கு என்ன ஆயிற்றோ அப்படிங்கிற நினைப்பு வந்துருச்சு. அதான் அவனுடைய அறிவு நமையறியும் அறிவினர். நான் உங்களுக்கு இந்த பாட்டு சொல்லும்போது சொன்னேன், இதை குறித்து வைங்க, பின்னே வரும்போது பார்த்துக்கலான்னு சொன்னேன். இப்போ அந்த இடத்த நினைவுபடுத்தி பார்த்துக்கொள்ளுங்க. எனவே உதிரம் காட்டும் என்ற மாத்திரத்தில் இறைவனுக்கு என்ன ஆயிற்றோ என்று தவித்தார் பாருங்க. அதுதான் அவனுடைய அறிவெல்லாம் நமையறியும் அறிவென்றும் என்று என்ன பண்ணாரு, வேக வேகமாக வேக வேகமாக வரார். அப்படியே படிக்கட்டு ஆற்ற கடந்தாரு, படிக்கட்டு ஏறுறாரு, அப்படியே இப்படி மேலே சுவாமி இருக்கிறாரு, மேலே ஏறி வர்றார். இவர் வந்து இப்படி மேலே வந்து நிற்கிறக்கும் பெருமானை இப்படி கண்ணால் பார்ப்பதற்கும் அதுக்கு தான் சுவாமி காத்துட்டு நிற்கிறார். குடுமி தேவர் வரட்டும், அன்பன் வரட்டும். ஏன் இப்போ நீங்கள் அப்படியே நேர் பின்னாடி ஒருத்தர் யார்? சிவகோசரியார் நேர் பின்னே இருக்கிறார். அப்போ மூன்று புள்ளிகள் அப்படியே மனசில் ஒவ்வொரு இப்படி மேலே வரப்போகிறார், நடுவில் சிவலிங்கம் இருக்க போது இங்கிருந்து மறைஞ்சு ஒருத்தர் நிற்க போகிறார். அவர் மேலே எங்கேயாவது மறைஞ்சு இவர் இவருடைய பார்வையில் திண்ணனாருடைய செயல் அனைத்தும் பளிச்சுன்னு தெரிகிற இடத்துல அவர் மறைஞ்சு நிற்கிறார் மேலே. எப்படி சண்டேச நாயனார் புராணத்தில் அவர் பால் கறந்து ஆட்டும்போது மரத்து மேலே உட்காந்து, குறா மரத்து மேலே உட்காந்து அப்பா மறைஞ்சிருந்து பார்த்தார் பார்த்தீங்களா, அது போல அப்படின்னு நினச்சி மேலே உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறார். என்ன ஆக போகுது அப்படியே பார்த்துருப்பார் இல்லையா? கருத்த உருவம், வில்லும் அம்பும் வச்சுட்டோம், அப்படியே தண்ணி வாயில் வச்சுக்கிட்டு பூவை வச்சுக்கிட்டு அப்படியே பதைப்போடு வந்து ஒரு மலை வந்து நிற்கிற மாதிரி வந்து நிற்கும்போது வடிவத்தை பார்க்கும்போதே அவருக்கு ஒரு பயம் வந்திருக்கும். அவர் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அப்படியே அவரையே கண்கூடாமல் பார்த்துட்டு நிற்கிறார். யாரு? சிவகோசரியார். இவருடைய பதைப்போடு வரார். ஏறி அப்படி அவர் வந்து இந்த மேலே உச்சியை வர்ற நேரமும் பெருமான் செய்கிற செயலும் ஒரே நேரத்தை நடக்குது. என்ன சொல்ல பாருங்க.